فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى.
அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக சகோதரர் Murshid Abbasi என்பவர் அப்துர் ராசிக் விவாத அழைப்பு மற்றும் விவாதம் செய்ய தகுதியானவரா என்ற தலைப்பிலே ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ மூலமாக அப்துர் ராசிக்குடன் விவாதம் செய்வதற்கு Murshid Abbasi என்பவரும் அவரை சார்ந்தவர்களும் தயார் இல்லை என்றும், அதற்கு காரணமாக அப்துர் ராசிக் என்பவர் விவாதம் செய்வதற்கு தகுதியற்றவர் என்று சொல்லி சில காரணங்களை முன்வைத்திருந்தார். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதற்கெல்லாம் வீடியோக்களை பேசக்கூடிய Murshid Abbasi அவர்கள், நாங்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோமோ, என்னென்ன விஷயங்களை எல்லாம் பட்டியல் போட்டுக் கொண்டிருக்கிறோமோ, எதை நாம் விவாத பொருளாக சமூக மன்றத்திலே முன்வைத்துக் கொண்டிருக்கிறோமோ, அவற்றில் எதற்காவது வாய் திறக்கிறாரா? என்ன நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? என்ன நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? என்ன நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? நாங்க என்னெல்லாம் கேட்கிறோம்? நாங்க என்னெல்லாம் கேட்கிறோம்? எந்த ஒரு புறச்சாதனமும் இல்லாமல் ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக இருந்தால் அது செய்ய முடியாது. அல்லாஹ்வினால் மாத்திரம்தான் புறச்சாதனம் இல்லாமல் பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும். ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு துணை சாதனம் அவசியமாக இருக்கிறது. சூனியம் என்று சொல்லக்கூடிய இந்த கலை எந்த ஒரு புறச்சாதனம் இல்லாமல் ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு நிகரானதாக இருக்கிறது. இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம்? இது தெல்ல தெளிவான சிறுக்காக இருக்கிறது, இணை கற்பித்தலாக இருக்கிறது என்று நாங்கள் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். அவற்றுக்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை.
மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும், ஷிர்க்கையும் பித்அத்தையும் மக்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று ஒரு அணியிலே திரண்ட குர்ஆன் சுன்னாவை நேசிக்கிற சமூகத்தை கூட இரண்டாக உடைக்கும் அளவுக்கு, கூறு போடுகிற அளவுக்கு ஒரு கொள்கையாகி போய்விட்ட சூனியத்தை பற்றி பேசவிருப்பதனால், குறிப்பாக இந்த சூனியத்தை யாரெல்லாம் இல்லை என்று சொல்லுகின்றார்களோ, சூனியம் இருக்கிறது என்று சொல்பவர்களெல்லாம் முஷ்ரிக்குகள் என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்கள் இந்த தகவலை கட்டாயம் கேட்க வேண்டும். ஏற்கனவே நாங்கள் 2 நாளைக்கு முன்னால் இந்த தலைப்பில் இன்றைக்கு பேசப்படும் என்று சொன்னதற்கே காரணம், இது மிக முக்கியமாக இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிற எங்களை விட சூனியத்தை மறுக்கின்ற, சூனியம் ஒன்று இருக்கிறது என்று குர்ஆன் அடிப்படையில் சொல்லக்கூடியவர்களை முஷ்ரிக்குகள் என்று காட்டுகின்ற அந்த உறவுகள் தான் நிச்சயம் கேட்க வேண்டும். அவர்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்களை நாகரீகத்தோடு முறையாக கேட்கக்கூடிய நிலையும் இந்த இடத்தில் இருக்கிறது என்பதையும் பதிவு செய்து கொள்வதோடு, பிடிவாதம் பிடித்தவர்களாக, அசட்டுத்தன்மை கொண்டவர்களாக, வழிகேட்டு சிந்தனையில் பிடிவாதமாக இருக்காமல், பிடிவாதம் பிடித்தவர்களாக, அசட்டுத்தன்மை கொண்டவர்களாக, வழிகேட்டு சிந்தனையில் பிடிவாதமாக இருக்காமல், பிடிவாதம் பிடித்தவர்களாக, அசட்டுத்தன்மை கொண்டவர்களாக, வழிகேட்டு சிந்தனையில் பிடிவாதமாக இருக்காமல், சொல்கிற கருத்திலே உண்மை இருக்கிறதா, நியாயம் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்த்து அல்லாஹ்வுக்காக நல்லெண்ணத்தோடு கேட்போம். தெளிவிருக்கிறதா, வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். தெளிவில்லையா, விளக்கம் கேட்டு தெளிவு பெறுவோம் என்ற அடிப்படையில் இந்த சொற்பொழிவை கேட்குமாறு என்னுடைய இஸ்லாமிய உறவுகளை நான் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, சூனியம் என்று சொல்லுகின்ற பொழுது சாதாரணமாகவே இந்த சூனியம் என்ற விவகாரம் இன்றைக்கு நேற்று உருவெடுத்த ஒரு விடயமா என்று கேட்டால் அப்படி அல்ல. மாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் தொட்டு குர்ஆனிலும் ஹதீதிலும் சூனியம் என்ற வார்த்தை பிரயோகம், சூனியம் என்ற நடைமுறை பரவலாக இருந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் சூனியம் என்ற அந்த விவகாரத்துக்கு பின்னால் எந்த அளவுக்கு என்றால் மூசா நபியுடைய காலம் தொட்டு என்ன செய்கிறது, சூனியம் என்ற வாத பிரதிவாதம் இருக்கத்தான் செய்கிறது. இன்றைக்கு நானும் நீங்களும் நபிகளாருடைய உம்மத்திலே 1400 வருடங்களை கழித்தவர்களாக இந்த நூற்றாண்டிலே வீற்றிருக்கிறோம் என்று சொன்னால் எனக்கும் உங்களுக்கும் ஒரு அடிப்படை இருக்கிறது. குர்ஆன் சுன்னாவை பாதுகாத்து தந்தவர்கள், இஸ்லாத்தை பாதுகாத்து தந்தவர்கள் எங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த நூற்றாண்டு கால பகுதிகளிலே, இந்த 1400 வருட கால பகுதியிலே, அது சஹாபாக்களுடைய காலமாக இருக்கலாம், தாபீங்களுடைய காலமாக இருக்கலாம், தபவு தாபீங்கள், இமாம்கள், முஹத்திதீங்கள், ஃபுகஹாக்கள் யாருடைய காலமாக இருக்கலாம். இந்த கால பகுதியிலே வந்த குர்ஆன் சுன்னாவை நேசித்த, அல்லாஹ்வுடைய கட்டளைக்காகவும் நபிகளாருடைய சுன்னாவுக்காகவும் பாடுபட்ட எந்த அறிஞராவது சூனியத்தை மறுத்திருக்கின்றார்களா? சூனியம் என்றொன்று இல்லை, அப்படி சொன்னால் அவன் முஷ்ரிக் என்று சொல்லி இருக்கிறார்களா என்று கேட்டால் எந்த அறிஞரும் சொல்லாத அளவுக்கு குர்ஆனும் ஹதீதும் சூனியத்தை தெளிவாக பேசியிருக்கிறது.
எந்த அளவுக்கு என்றால் இஸ்லாமிய உம்மத்திலே நிராகரிக்கிற அளவுக்கு கருத்து வேற்றுமை வரவில்லை. வரலாற்றிலே இதை மறுத்தவர்கள் யார் என்று சொன்னால், குறிப்பாக முஅ்தஸிலாக்கள் என்று சொல்லப்படுகின்ற குர்ஆன் ஹதீதுக்கு மேலாக தன்னுடைய சுய புத்தியை பாவித்த, சொந்த அறிவை பாவித்து அல்லாஹ்வுடைய பண்புகளை கூட மறுத்த அந்த முஅ்தஸிலாக்களில் தான் இந்த சூனிய மறுப்பு கொள்கை பிறக்கிறது. வரலாற்றிலே இதை மறுத்தவர்கள் யார் என்று சொன்னால், குறிப்பாக முஅ்தஸிலாக்கள் என்று சொல்லப்படுகின்ற குர்ஆன் ஹதீதுக்கு மேலாக தன்னுடைய சுய புத்தியை பாவித்த, சொந்த அறிவை பாவித்து அல்லாஹ்வுடைய பண்புகளை கூட மறுத்த அந்த முஅ்தஸிலாக்களில் தான் இந்த சூனிய மறுப்பு கொள்கை பிறக்கிறது. வரலாற்றிலே இதை மறுத்தவர்கள் யார் என்று சொன்னால், குறிப்பாக முஅ்தஸிலாக்கள் என்று சொல்லப்படுகின்ற குர்ஆன் ஹதீதுக்கு மேலாக தன்னுடைய சுய புத்தியை பாவித்த, சொந்த அறிவை பாவித்து அல்லாஹ்வுடைய பண்புகளை கூட மறுத்த அந்த முஅ்தஸிலாக்களில் தான் இந்த சூனிய மறுப்பு கொள்கை பிறக்கிறது. அதற்கு முன்னால் சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள்? அன்பாண்டவர்களே, அதை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு போனால்தான் இது எந்த வடிவத்தில் இந்த வழிகேட்டு சிந்தனை வந்திருக்கிறது என்பதை புரியலாம். சஹாபாக்கள் இருந்தார்கள். சஹாபாக்களுடைய காலத்தில் தீர்ப்பு கொடுத்தார்கள், சூனியக்காரர்கள் கொலை செய்யப்பட வேண்டும். சூனியம் செய்வது ஒரு கூட்டம் இல்லை என்றால், சூனியத்துக்கு தாக்கம் என்ற ஒரு அடிப்படையை சஹாபாக்கள் விளங்கி வைக்கவில்லை என்றால், ஏன் சும்மா இருக்கிற சூனியக்காரனை கொல்ல வேண்டும்? தீர்ப்பு கொடுத்திருந்தார்கள். உமர் ரதியல்லாஹு போன்றவர்கள் எழுதி அனுப்புகின்றார்கள், சூனியக்காரனை கொலை செய்யுங்கள். ஏன்? அது இப்னு உமர் ரலியல்லாஹுடைய தீர்ப்பாக இருந்தாலும் கூட நம்ம ஏன் அதை சொல்கிறோம் என்றால், அந்த சிறந்த நூற்றாண்டு கால பகுதியில் சூனியத்தை சரியாகத்தான் புரிந்திருந்தார்கள்.
மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, இது அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு நிகரானதாக இருக்கிறது, இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், இது தெல்ல தெளிவான சிறுக்காக இருக்கிறது, இணை கற்பித்தலாக இருக்கிறது என்று நாங்கள் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். அவற்றுக்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை.
இது புதிதாக உருவாக்கப்பட்ட வழிகேட்டு சிந்தனை. இது புதிதாக உருவாக்கப்பட்ட வழிகேட்டு சிந்தனை என்பதை நானும் நீங்களும் என்ன செய்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த கால பகுதிக்குள் பிறக்கிறது? குறிப்பிட்ட ஒரு 4 வருடம் 5 வருடத்துக்கு இடையிலே தான் இந்த வழிகேட்டு சிந்தனை. எந்த வழிகேட்டு சிந்தனை? சூனியம் இருக்கிறது என்று சொல்பவர்கள் எல்லாம் முஷ்ரிக்குகள், அவர்களுடைய பின்னுக்கு தொழக்கூடாது என்கின்ற வழிகேட்டு சிந்தனை நவீன ஒரு சிந்தனை, சிந்தனை ரீதியான ஒரு வழிகேட்டு பித்அத்து என்பதை நானும் நீங்களும் முதல் விடயமாக உள்ளத்தில் பதிவு செய்து கொண்டு, சூனியம் என்று வருகிற போது முதலாவது காட்டுகிற ஆதாரம் என்ன தெரியுமா? சூரத்துல் பக்ராவுடைய 102வது வசனம்தான்.
சூரத்துல் பக்ராவுடைய 102வது வசனம் தான். வமா கஃபர சுலைமானு வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூனன் நாஸ சிஹர. சுலைமான் நபி காவிராகவில்லை, மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்த ஷைத்தான்கள் தான் காவிராகி போனார்கள். அன்பாண்டவர்களே, கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு ஒரு செய்தி என்று சொன்னால் அது என்ன சகோதரர்களே? அல்லாஹ் சொல்கிறான், ஷைத்தான்கள் தான் சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள், அதனால் இன்னும் இறை மறுப்பாளர்களாக போனார்கள். அன்பாண்டவர்களே, கற்றுக் கொடுக்கிற ஒரு கலை அளவுக்கு இருக்குதுன்னா இதை மறுக்க முடியுமா? இது இல்லை என்று சொல்லலாமா? முதல் விடயம், சூனியத்தை கற்றுக் கொடுக்கிற ஒரு கலையாக அல்லாஹ் சொல்லுகின்றான். வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹனு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர். நாங்க ரெண்டு பேரும் சோதனைக்காகத்தான் வந்திருக்கிறோம், நீங்களும் சூனியத்தை படித்து காவிராகி விட வேண்டாம் என்று சொல்லாமல் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். அவர்களை சோதனைக்காக அனுப்பப்பட்டது என்பதனாலதான் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், நாங்கள் சோதனையாக இருக்கிறோம், நீங்களும் சூனியத்தை படிச்சு என்ன செஞ்சிடாதீங்க, காவிராகி விடாதீர்கள். இது இரண்டாவது பகுதி. முதல் பகுதி சூனியம் கற்றுக் கொடுக்க முடியுமான ஒரு கலை. இதில் என்ன வருகிறது? சூனியத்தை படிப்பவர்கள், சூனியத்தை செய்பவர்கள் காபிர் என்ற தீர்ப்புக்கு ஆளாகுகிறார்கள் இல்லையா? அன்பாண்டவர்களை, இல்லாத ஒன்றுக்கு ஏன் காபிர் என்று சொல்லணும்? நான் கேட்கிறேன், இல்லாத ஒன்றுக்கு ஏன் காபிர் என்று சொல்லணும்? அந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு தீர்ப்பை இஸ்லாம் சொல்கிறது என்றால், சூனியம் செய்தவன் காபிர், சூனியத்தை படிப்பவன் படித்துக் கொடுப்பவன் காபிர் என்றால் இது சாதாரணமான ஒரு பிரச்சனையா? இது தூக்கி வீசிட்டு போற ஒரு பிரச்சனையா இது? அடே, குஃப்ர் என்ற தீர்ப்பு இருக்குதப்பா சூனியத்துக்கு, அப்படி என்றால் எப்படி இல்லாமல் போனது? அன்பாண்டவர்களே, அடுத்த கட்டம் ஃபயத்த அல்லமூன மின்ஹுமா. அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க, நமக்கிட்ட படிச்சு காவிரா போயிடாதீங்க. ஆனாலும் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதையும் மீறி அவர்களிடத்தில் கணவன் மனைவிக்கிடையில் பிரிக்கும் ஒரு முறையை கற்றுக்கொள்கிறார்கள். அன்பாண்டவர்களே, யாருக்கிட்ட படிச்சு கண்டாங்க? அல்லாஹ் யாரை பத்தி இந்த குர்ஆன் வசனத்துல பேசுறான்? புதுக்கலையை உலகத்துக்கு காட்டி கொடுக்க வந்தவர்களா, சூனியத்தை படிச்சு கொடுக்க வந்தவர்களா? சூனியத்தை படிக்க வந்தவர்களிடத்தில் அவர்கள் எச்சரிக்கை செய்யும் பொழுது என்ன செய்கிறார்கள்? படிக்கிறார்கள். எதை பத்தி? கணவன் மனைவியிடத்தில் பிரிக்கின்ற ஒரு முறையை படிக்கிறார்கள். சொல்லி போட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், சூனியத்தை பத்தி நானும் நீங்களும் நம்ப வேண்டிய முறை, வமாஹும் பிதாரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லா. அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி அந்த சூனியக்காரர்களால் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய முடியாது சூனியத்தை கொண்டு.
அன்பார்ந்தவர்களே, சூனியம் ஒன்றே இல்லை, சூனியத்துக்கு தாக்கமே இல்லை என்றா அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? நீங்க ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லப்பா, சூனியம் ஒன்றே இல்லைன்னு தானே சொல்லியிருக்கணும். அல்லாஹ் எப்படி நம்ப சொல்கிறான்? வமாஹும் பிதாரி நபி மின் அஹதின், அந்த சூனியத்தை கொண்டு அவர்களால் எந்த தீங்கும் செய்ய முடியாது அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல். இந்த பகுதி தான் நானும் நீங்களும் ஆழமாக படிக்க வேண்டிய பகுதி. அன்பார்ந்தவர்களே, அதை நான் பின்னால் விளங்கப்படுத்துகிறேன். வயத்தஅல்லமூன மா யதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும், அவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய எந்த நன்மையும் அளிக்காத ஒன்றை என்ன செய்தார்கள்? அவர்களிடத்திலிருந்து படித்துக் கொண்டார்கள். வலக்கது அலிமு லமன் லிமன் இஷ்தராஹு மா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் கலாக், அந்த படித்துக் கொண்டவர்களுக்கே நல்லா தெரியும் இந்த வேலையை செஞ்சவனுக்கு மறுமையில் என்ன எந்த பாக்கியமும் இல்லை, எந்த பங்கும் இல்லை என்பதும் தெரியும். வலபிஸ மாஷரூபி அன்ஃபுஸஹும் அன்ஃபுஸஹும் லவ் கானு யஅலமூன், அவர்களுக்கு தெரியும் என்றால் அவர்கள் வாங்கிக் கொண்டதுதான் மிக கெட்டது என்பது என்ன தெளிவானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுதான் சூரா அல் பக்கராவுடைய 102வது வசனம். அன்பார்ந்தவர்களே, இதிலே முதல் பகுதி சூனியம் என்பது படித்துக் கொடுக்க முடியுமான ஒரு கலை. அந்த கலையை படிப்பவன், படித்துக் கொடுப்பவன் காபிர் என்ற சட்டத்துக்கு உள்வாங்கப்படுகிறான். அவர்களிடத்திலிருந்து கணவன் மனைவிக்கிடையில் பிரிக்கின்ற ஒரு முறையை கற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்கள் தீங்கு அவர்கள் செய்வினை செய்வார்கள். அல்லாஹ் செய்யலன்னு சொல்ல செய்வார்கள். அல்லாஹ் நாடாம என்ன செய்ய முடியாது, அவர்களால அவங்க நினைச்சு தீங்கு செய்ய முடியாது. அல்லாஹ் நாடினால் இவன் செய்யற நேரமும் அல்லாஹ்வுடைய நாட்டமும் நேரா வந்தா என்ன செய்யும்? பலிக்கும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் சூனியத்தை மறுக்கவும் இல்லை, சூனியம் செய்கிற கூட்டத்தை மறுக்கவும் இல்லை, அதனுடைய தாக்கத்தை மறுக்கவும் இல்லை. எப்படி நம்ப சொல்கிறான்? அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் வைத்து நம்புங்கள் என்று சொல்கிறான்.
மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு நிகரானதாக இருக்கிறது. இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம்? இது தெல்ல தெளிவான சிறுக்காக இருக்கிறது, இணை கற்பித்தலாக இருக்கிறது என்று நாங்கள் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். அவற்றுக்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை.
வரலாற்று ரீதியாக சூனியத்துக்கு வரைவிலக்கணம் சொன்ன இலக்கண ரீதியான அறிஞர்களாக இருக்கலாம், மொழி ரீதியான அறிஞர்கள் இருக்கிறாங்க தானே, அவர்கள் கூட சூனியத்துக்கு என்ன தெரியுமா சொல்வார்கள்? காரணம் மறைமுகமானது, அவ்வளவுதான். நம்ம உங்களோட கையால உங்களோட மூஞ்சிக்கு ஒரு குத்து குத்தினோம்டா உங்களை தாக்குகிற இந்த சக்தி வெளிப்படையானது. சூனியம்டா என்ன தெரியுமா? உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த காரணம் எங்களுக்கு தெரியாது, மறைமுகமானது. அவன் என்னமோ செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான், நமக்கு தெரியாது, அவ்வளவுதான். யாருமே சொல்லல அல்லாஹ்வுக்குள்ள அதிகாரத்தை முழுக்க என்ன சூனியக்காரனுக்கு கொடுத்துட்டாங்கன்னு வரலாற்று ரீதியாக யாரும் சொல்லவில்லை. சொல்லாத ஒரு அபாண்டத்தை சொல்லி மக்களை வழிகெடுக்க முயற்சி செய்கிறார்கள். அன்பாண்டவர்களே, இன்றைக்கு இலங்கையிலும் சரி இந்தியாவிலும் சிலர் சூனியத்தை பத்தி பேசியிருக்கலாம். அவர்களுடைய சீடிக்களை ஆய்வு பண்ணி யாராவது ஒரு அறிஞர் அல்லாஹ் தீங்கு செய்வது போன்று சூனியக்காரனும் செய்வான் என்று சொன்ன ஒரு ஆதாரத்தை காட்ட சொல்லுங்கள் பார்க்க. வரலாற்றிலே காட்ட முடியவில்லை சகோதரர்களே. ஆனால் நாங்கள் சொல்வது என்ன? சூனியம் என்ற ஒரு கலை இருக்கிறது, சூனியம் என்ற ஒரு கலை இருக்கிறது. அது படிக்க முடியுமான கலை, படிக்கிறது செய்கிறது குஃப்ரை ஏற்படுத்துகிற கலை. அல்லாஹ் நாடினா என்ன செய்யும்? தீங்கு செய்யும் என்பதுதான் நாங்கள் சொல்கிற வாதம். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இதெல்லாம் அப்படியே மறைச்சு போட்டானா அவருக்கும் உள்ளம் சொல்லும். ஒரு காலத்துல அவர் இதே கருத்தை தானே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஒரு காலத்துல இன்றைக்கு சூனிய மறுப்பு கொள்கையின் தலைவராக இருக்கின்ற அவர் என்னதான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு? இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கும் தெரியும் நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்ன்றது. சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் மக்களை உடைக்க வேண்டும், தனக்குரிய ஒரு ஜமாத்தை உருவாக்க வேண்டும், தனக்கென்று ஒரு தனிப்பள்ளியை உருவாக்க வேண்டும் என்ற இந்த வழிகேட்டு சிந்தனை தான். ஷைத்தான் எப்படி தன்னை பார்த்து வழிகட்டு போனானோ, தன்னை பற்றி சிந்தித்து வழிகட்டு போனானோ, அது போன்ற ஒரு வழிகேட்டு சிந்தனை தான் சூனியத்தை கொள்கை ரீதியான ஒரு அம்சமாக எடுத்துக்காட்டி மக்களை உடைத்தார்கள். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே சூனியம் என்பது நாங்கள் சொல்வது இப்படித்தான். அல்லாஹ் நாடினால் சூனியத்துக்கு தாக்கம் வரும். இதில் நானும் நீங்களும் படிக்க வேண்டிய, இங்க பாருங்க, இதுல படிக்க வேண்டிய பகுதி என்னவென்று சொன்னால், சூனியத்தை பற்றி மூசா நபியுடைய காலத்து சூனியத்தை பற்றி சொல்கிற பொழுது அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், சூனியக்காரர்கள் போட்டது கயிறு துண்டையும் கம்பு துண்டுகளையும் தான். ஆனால் அதை கொண்டு என்ன செஞ்சாங்க தெரியுமா? சஹரு அயுனன் நாசி. அல்லாஹ் சொல்கிறான், சஹரு அயுனன் நாசி. அவங்க போட்ட கம்பு பாம்பாவிச்சுதா அல்லது மிருகமாவிச்சுதான்றது தனி. மூசா நபியிட கண் மாறிச்சுதா இல்லையா? இதுதான் பிரச்சனை. இதை யாரும் சிந்திப்பதில்லை. இதை கேட்டாலும் மழுப்பி அடிச்சுட்டு என்ன செஞ்சிடுறது, போயிடுறது. அட நீங்க கம்பு துண்டை முன்னால போடுறீங்க, அது பாம்பாவிச்சுதா இல்லையான்றது மெஜிக், அதை வச்சுக்கங்க ஒரு பக்கம். மூசா நபியுடைய கண் எப்படி மாறியது? ஒரு நபி அல்லவா, அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்குள்ளவனார உள்ளானவர் அல்லவா? அவருடைய கண்ணுக்கு பாம்பா விளங்குது, ஓடுறாரு, பயந்து போறாரு. அப்பதான் அல்லாஹ் சொல்றான், மூசாவே பயப்படாதீங்க, நீங்க தான் சத்தியத்தில் இருக்கிறவரு, நீங்க தான் வெற்றி பெறவர், உங்களோட தடியை போடுங்கன்றான் அல்லாஹ். போட்ட உடனே அந்த மூசா நபியோட கம்பு பாம்பாக மாறி கௌத்த விழுங்கிச்சுதா பாம்பை விழுங்கிச்சுதா? இதான் பிரச்சனை. கம்பு துண்டை விழுங்கிச்சுதா பாம்பை விழுங்கிச்சுதா?
அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அவர்களுடைய எதெல்லாம் பாம்பா விளங்கிச்சதோ அதெல்லாம் என்ன செஞ்சிச்சு? இது விழுங்கி அசத்தியம் அசத்தியம் என்பதை காட்டியது. இன்றைக்கும் நாங்கள் சொல்கிறோம், சூனியம் வழிகேடு, சூனியம் செய்வது குஃபுரு சொல்றோமா இல்லையா? அது வழிகேடுதான். ஆனால் இருக்கிறதா இல்லையா? அதற்கு ஒரு தாக்கம் இருக்கிறதா இல்லையா? எனவே அன்பார்ந்தவர்களே, மூசா நபியுடைய சூனியக்காரர்கள் போட்ட அந்த கயிறு துண்டும் கம்பு துண்டும் பாம்பாக மாறிச்சுதா இல்லையா? அது ஒன்று. கேட்க வேண்டிய கேள்வி என்ன தெரியுமா? மூசா நபியுடைய கண் எப்படி மாற்றம் அடைந்தது? சஹரு அயுனன் நாசி, மக்களுடைய கண்களை என்ன செய்தார்கள்? தாக்கத்தை. சஹரக்கு என்ன அர்த்தம் தெரியுமா சகோதரர்களே? சஹரவுக்கு லாங்குவேஜ் அர்த்தம், மொழி ரீதியான அர்த்தம் பார்த்தால் நபிகளார் சொல்றாங்க, இன்ன ஃபில் பயானி லசிஹரன். என்ன சொன்னாங்க நபிகளார்? நிச்சயமாக பயான்களிலே லசிஹரன், வசியம், தாக்கம் இழுபட்டு வருவாங்க. நான் பேசுறேன், உங்களோட உள்ள அப்படியே இழுபட்டு வருதா இல்லையா? நான் என்னப்பா உங்களுக்கு செஞ்சேன்? உங்களோட உள்ளத்தை அப்படி பிடிச்சி சேட்டுக்கிட்டால பிடிச்சி இழுத்தேனா? நான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேனா? நான் பேசும் பொழுது உங்களோட ஆக்டிவிட்டி மாறுது, உங்களோட செயற்பாடு மாறுது, மாறுதா இல்லையா? இந்த மாறுதல், மாற்றம் ஏற்படுதல் என்ற அந்த வார்த்தை தான் சூனியத்துக்கே அர்த்தம்ன்றாங்க ரசூலுல்லாஹ். இப்ப சஹரு ஆயுனன் நாசி, மக்களுடைய கண்களுக்கு அவர்கள் சூனியம் செய்தார்கள் என்ன? அங்க கம்ப போட்டு கவுத்து துண்டை போட்டு கண்ணை மாத்தினாங்க. மக்களுக்கு பயம் வார அளவுக்கு இருக்குதுண்டா. யாருங்க மக்கள்ண்டா? மூசா நபி பயப்படுறாங்க. அன்பார்ந்தவர்களை, இதுதான் குர்ஆனிலிருந்து சூனியம் இருக்கிறது என்று காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு நிகரானதாக இருக்கிறது. இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம்? இது தெல்ல தெளிவான சிறுக்காக இருக்கிறது, இணை கற்பித்தலாக இருக்கிறது என்று நாங்கள் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். அவற்றுக்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் இல்லை.
குர்ஆனை வெளிப்படையான சான்றாக இருக்கிறது, சூனியம் என்று ஒரு இருக்கிறது. குர்ஆனை வெளிப்படையான சான்றாக இருக்கிறது, சூனியம் என்று ஒரு இருக்கிறது. குர்ஆனை வெளிப்படையான சான்றாக இருக்கிறது, சூனியம் என்று ஒரு இருக்கிறது. ஆனால் இன்னொரு வசனத்தை காட்டுவாங்க, வலா யுஃப்லிஹு ஸாஹிரு ஹைது அத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெற்றி பெற மாட்டான். இந்த வசனத்தை காட்டி பாத்தீங்களா, சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான். நாங்களும் தான் சொல்றோம், சூனியக்காரன் அவனாக வந்தால் வெற்றி பெறுவானா? சூனியக்காரன் நினைச்சா என்ன நோயாளியாக்குவானா? அல்லாஹ் நாடோனுங்க, அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். எனவே சூனியக்காரன் நினைச்ச உடனே என்ன செய்யலாது? உலகத்தை மாத்த முடியாது, மனுஷனை நோயாளியாக்க முடியாது. அவன் செய்கிற செய்வினையும் அல்லாஹ்வுடைய நாட்டமும் ஒன்றுபட்டால் என்ன செய்யும்? பலிக்கும் என்று சொல்கிறோம். எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, சூனியம் என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு தாக்கம் இருக்கிறது. குர்ஆன் என்ன பரவலான சான்றாக இருக்கிறது. ஹதீதுக்கு போய் பாருங்க நீங்க. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நம்ம சூனியத்தை நிரூபத்துக்கு நபிகளாருடைய சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸை தொட மாட்டோம். அது இல்லாம நமக்கு என்ன செய்யலாம்? சூனியத்துக்கு ஒரு தாக்கம் இருக்கிறத எடுத்து சொல்லலாம்.